Hello friends, welcome to Dhanas Tips. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான உருளைக்கிழங்கு வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வடை செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: வேக வைத்து மசித்து எடுத்த உருளைக்கிழங்கு ஒரு கப். உருளைக்கிழங்கு நம்ம மசித்து எவ்வளோ எடுக்கிறோமோ அதே அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கணும். நான் ஒரு கப் உருளைக்கிழங்கை மசித்து எடுத்ததுனால ஒரு கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன், கருவேப்பிலை கொத்தமல்லி ரெண்டும் பொடியாக நறுக்கி ஒரு கப் வர மாதிரி எடுத்துக்கலாம். உப்பு மற்றும் எண்ணெய். ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் நம்ம வேக வச்சு மசிச்சு விட்டு எடுத்த உருளைக்கிழங்கை சேர்த்தடலாம். அது கூட மிளகாய் தூள், உப்பு, அரிசி மாவு மூணுத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டு முடிச்சாச்சு. இப்போ நம்ம இதில் பொடியாக நறுக்கி எடுத்த கொத்தமல்லி தழையையும் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மாவு பார்த்திங்கன்னா பாத்திரத்தில் ஒட்டாமல் நமக்கு சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ இந்த மாவிலிருந்து பாதி மாவை எடுத்து இந்த மாவை நல்லா திரட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவில் ஒரு ஷார்ப்பான பாத்திரத்தை வச்சு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா அதை விட சின்னதாக ஏதாவது ஒரு மூடி எடுத்து நம்ம திரட்டி வச்ச அந்த மாவோட நடுவில் இருக்கிற பீசஸையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். வடையில் நமக்கு நடுவில் ஓட்டை வரணுங்கிறதுக்காக தான் இப்படி பண்ணுறோம். இதே மாதிரியே எல்லா மாவையும் இந்த மாதிரி வடை ஷேப்க்கு தட்டி எடுத்துக்கலாம். கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெயை விட்டு எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம தயார் பண்ணி வச்ச வடையை எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம்.
நம்ம எப்போதும் போடுற வடை மாதிரியே இதை அப்பப்போ நம்ம திருப்பி விட்டுக்குவோம். அப்போ தான் ரெண்டு பக்கமும் நமக்கு நல்லா சமமாக வேகும். இப்போ நமக்கு ரெண்டு பக்கமும் நல்லா சமமாக வெந்துருச்சு. இதை நம்ம கடாயிலேருந்து எடுத்துடலாம். இதே மாதிரியே நம்ம தயார் பண்ணி வச்ச மாவு எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான, டிஃப்ரெண்ட்டான மற்றும் கிறிஸ்பியான உருளைக்கிழங்கு வடை தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.